வணக்கம். ஆஞ்சநேயர் பாட்டு. சீர்மிகு வாழ்வருளும் சிவவீரன் ஹனுமானே, போரூரில் குடிகொண்ட ஸ்ரீராம பக்தனே. சீர்மிகு வாழ்வருளும் சிவவீரன் ஹனுமானே, போரூரில் குடிகொண்ட ஸ்ரீராம பக்தனே. மங்களங்கள் தந்திடும் மங்கள மாருதி, மங்களங்கள் தந்திடும் மங்கள மாருதி, உனையன்றி தரணியில் எமக்கு யார் கதி, உனையன்றி தரணியில் எமக்கு யார் கதி. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே, சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. சீர்மிகு வாழ்வருளும் சிவவீரன் ஹனுமானே, போரூரில் குடிகொண்ட ஸ்ரீராம பக்தனே, போரூரில் குடிகொண்ட ஸ்ரீராம பக்தனே. வடதிசை ராமேஸ்வரம் போரூர் அல்லவா, கோதண்ட ராமனுக்கு நீ கண்கள் அல்லவா. வடதிசை ராமேஸ்வரம் போரூர் அல்லவா, கோதண்ட ராமனுக்கு நீ கண்கள் அல்லவா. ஆலின் கீழமர்ந்து ஆனந்த மாருதி, ஆலின் கீழமர்ந்த ஆனந்த மாருதி, திருக்குளத்தில் தோன்றிய செல்வ தேவயாநிதி, திருக்குளத்தில் தோன்றிய செல்வ தேவயாநிதி. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே, சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. சீர்மிகு வாழ்வருளும் சிவவீரன் ஹனுமானே, போரூரில் குடிகொண்ட ஸ்ரீராம பக்தனே. மங்களங்கள் தந்திடும் மங்கள மாருதி, உனையன்றி தரணியில் எமக்கு யார் கதி, உனையன்று தரணியில் எமக்கு யார் கதி. மாங்கல்ய பலம் தரும் மங்கள மாருதி, மாங்கல்ய பலம் தரும் மங்கள மாருதி, கல்வி தடை நீக்கும் கம்பீர மாருதி, கல்வி தடை நீக்கும் கம்பீர மாருதி. முழு தேங்காய்கள் மாருதிக்கு அர்ப்பணம் செய்வோரின் மனக்குறைகள் மாறிடும். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே, சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. வியாசரும் பூஜித்த புண்ணிய ஆலயம் பூஜிக்கும் அடியார்க்கு வருமோ காலபயம். புத்தியும் பலமும் தைரியமும் தருபவனே, புத்தியும் பலமும் தைரியமும் தருபவனே, வாக்கிலே வாழ்பவனே சொல்லின் செல்வனே, வாக்கிலே வாழ்பவனே சொல்லின் செல்வனே, சீர்மிகு வாழ்வருளும் சிவவீரன் ஹனுமனே, போரூரில் குடிகொண்ட ஸ்ரீராம பக்தனே, மங்களங்கள் தந்திடும் மங்கள மாருதி, உனையன்றி தரணியில் எமக்கு யார்கதி. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே நாமே மனோரமே, சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. நன்றி.